அதான் கெஜ்ரிவால் தான் சொல்லியிருக்காரு. கெஜ்ரிவால் கட்சியிலேருந்து ஸ்டேட்மெண்ட் தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறு, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் உன்னை வந்து 26ஆம் தேதி சம்மன் கொடுத்து கைது பண்ணுவான் அப்படின்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி நேரடியாக வந்து சொல்லிட்டாங்க. இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் ஸ்ட்ராங் ஆகிட்டு போகிறது, சீட் ஷேரிங் முடிஞ்சது.
ஆமா.
இன்னொரு பக்கம் விவசாயிகள் கூட்டணியை தொண்டையில் மாட்டின முள்ளு போல மோடிக்கு மாட்டிக்கிச்சு. இப்போ அதை எடுக்கவும் முடியலை, முழுங்கவும் முடியலை. திரிசங்கு சொர்க்கத்தில் வந்து மோடியும் அமித்ஷாவும் RSS நிற்கிறாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக அப்படின்னு பார்க்குற போது EVM துணை இல்லைன்னா பிஜேபி வந்து ஜெயிக்கிறதுன்றது 100% வந்து குதிரை கொம்பா மாறி இருக்கு அப்படின்றதா கள நிலைமைகள் வந்து உணர்த்து. பிஜேபி கூட்டணிக்கு நீங்கள் எந்த கட்சியும் போக மாட்டாங்க.
ஆமா.
10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, பெரிய பவர்ஃபுல்லான கட்சி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பல லட்சம் கோடி அவங்ககிட்ட பணம் இருக்குல்ல, எந்த கட்சி பெரிய கட்சி கூட்டணியில் இருக்குன்னு சொல்லுங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு 2 விஷயத்தில் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று எலக்ட்ரல் பாண்டு, இன்னொரு சண்டிகர் மேயர் தேர்தல். அதுக்கப்புறம் இங்கே வந்து கூட்டணியை அவங்களுக்கு பயங்கர இது எரிச்சலை கிளப்பியிருக்கு. மோடி அமித்ஷாவும் தலையில துண்டை போட்டு உட்கார நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னொன்று பாருங்க, முக்கியமாக இன்கம் டேக்ஸு, CBI எல்லாமே முழுக்க முழுக்க இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக இந்திய அரசியல் வரலாற்றில் பயன்படுத்தப்பட்டதில்லை அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம்.
உச்சபட்சமாக மகாராஷ்டிராவில் இவங்க குழப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சி, சிவசேனா கட்சி, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மகா கூட்டணி வந்து இன்னைக்கு அவங்களும் சீட் ஷேரிங் வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
முக்கியம்.
ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும், ஆம் ஆத்மிக்கு 4, காங்கிரஸுக்கு 3 முடிஞ்சு போச்சு. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆம் ஆத்மிக்கும் சீட் ஷேரிங் முடிஞ்சுச்சு. குஜராத்தில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு.
அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி கொள்கை அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு இப்படின்ற பிரச்சனையை வந்து தீவிரமாக ராகுல் காந்தி எங்கே போனாலும் இன்னைக்கு வந்து பேசுகிறாரு. பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மையினர் அரசியல் அப்படின்றத இன்னைக்கு முன் வச்சு பேசுகிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்திய கூட்டணி, அதாவது அதுல வந்து அலையன்ஸ் உள்ள கெஜ்ரிவால் சம்பந்தமான ஒரு பேசும் பொருளாக மாறி அவர் வந்து பிஜேபி மிரட்டுவதாகவும் கூட்டணியிலிருந்து இந்திய கூட்டணி விலகலைனாக்கா உங்களை கைது செய்யப்படும்னு சொல்லி பயங்கரமாக பிஜேபி நேரடியாக மிரட்டி மாதிரி ஒரு தகவல் தான் சொல்லியிருக்காங்க.
மிரட்டுறாங்க.
இது இந்திய கூட்டணியை பாதிக்குமா? இந்திய கூட்டணி நிலவு என்பாருக்கு இன்னைக்கு, அதாவது குறிப்பா தேர்தல் அரசியல் இன்னைக்கு இதோட நிலைமையில எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தேர்தல் இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து அறிவிக்க போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் பிப்ரவரி வந்து 26ஆம் தேதி கெஜ்ரிவால் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கவர், அவர் வந்து அப்பியர் ஆகணும் அப்படின்னு கொடுக்குறது வந்து எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்ற எல்லாருக்கும் தெரியும். எதனால் பிஜேபி அதை செய்யுது அப்படின்றதான் முக்கியமான கேள்வி. இப்போ வந்து பிஜேபி என்ன நினச்சாங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆரம்பத்தில் அவங்கள அடிச்சுக்கிற ஆளே கிடையாது, இனிமே நிரந்தரமாக அவங்க தான் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தாங்க. இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவானதே அவங்களுக்கு மிகப்பெரிய அடி. அந்த பேர் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் மாறுச்சு. அதனால் பாரத்னு இடையில போனாங்க. அடுத்து இந்தியா கூட்டணியை உடைக்கிறதுக்கான அத்தனை முயற்சியும் பண்ணாங்க. நிதிஷ்குமார் ஒரு ஆளை தான் வந்து அவங்க எடுக்க முடிஞ்சுச்சு. அவரை மிரட்டி கொண்டு வந்துட்டாலும் கூட அதுக்கு மேலே எதுவுமே அவங்களோட வந்து செய்ய முடியலை. இந்தியா கூட்டணி உடஞ்சி செதறி ஒன்றும் இல்லாமல் போயிடும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்றதான் பிஜேபியோட தேர்தல் உத்தியை. எப்பயும் எதிரிகளை, எதிர்கட்சிகளை வந்து சிதறடிக்கிறது அப்படின்றதான். தான் வலிமையாக இருக்குமோ இல்லையோ எதிர்கட்சிகள் வந்து சிதறடிக்கணும் அப்படின்றதான் பிஜேபியோட இதுவரையான டாக்டிக்ஸ். இந்த தேர்தலில் அதை முயற்சி பண்ணாங்க. அதை எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து இப்போ காலி பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம், 80 தொகுதி இருக்குது. அங்கே அகிலேஷும் காங்கிரஸும் கூட்டணியை இறுதி பண்ணிட்டாங்க.
ஆமா,
இப்போ இறுதி பண்ணி காங்கிரஸ்க்கு எத்தனை தொகுதி, அகிலேஷ்க்கு எத்தனை தொகுதி முடிவாயிருச்சு. இன்னும் வந்து நிறைய தலித் பார்ட்டிஸ் இவங்களை வந்து ஆதரிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் அங்கே வந்து கிட்டத்தட்ட 25% மேலே இருக்கிறாங்க, அவங்களும் ஆதரிப்பாங்க. ஒரு backward party, Dalit party, Muslims எல்லாம் ஆதரிச்சா அங்கே வந்து கிட்டத்தட்ட பாதி சீட்டுக்கு மேலே இவங்க உறுதியாக ஜெயிப்பாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே,
ரெண்டாவது, அந்த வெஸ்ட் ஊபி தான் விவசாயிகள் போராட்டத்தின் எனக்கு மையமாக இருக்குது. அந்த யோகி ஆதித்யநாத் சாதியை சேர்ந்தவர்கள் தான் இந்த போராட்டத்தில் முன்னிற்கிறாங்க. அவங்கள தான் இப்போ அடித்து ஒரு ஆளை வந்து கொன்றுருக்குறாங்க.
ஆமா
இப்போ விவசாயிகள் ஓட்டும் வந்து அவங்களுக்கு இல்லாமல் போகிறது அப்படின்ற நிலமையில இன்னைக்கு வந்து யூபியில் வந்து அவங்க வந்து பாதி சீட்டு விட்டுட்டாங்கன்னா பிஜேபி உறுதியாக வந்து தோத்துறது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ அது இப்படி ஊபி இப்படி ஆயிடுச்சே அப்படின்றது அவங்களுக்கு பயங்கர கோபம். ராகுல் காந்தி யாத்திரையில் வந்து இப்போ வந்து அவர் போகிறாரு, அகிலேஷ் பங்கேற்க போகிறாரு.
ஆமா,
இது எல்லாம் சேர்ந்து பயங்கர ஆத்திரத்தை வந்து உருவாக்கியிருக்கு.
இன்னைக்கு முக்கியமா ராகுல் காந்தி பேசியிருக்காரு, முக்கியமானது.
ஆமாம், அதுபோல் ராகுல் காந்தி இன்னைக்கு பேசுகிற அரசியலே ரொம்ப முக்கியமாக பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மையினர் அரசியல் அப்படின்றத இன்னைக்கு முன் வச்சு பேசுகிறாரு. இந்த நாட்டில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீதித்துறையில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அரசு துறையில் எவ்வளோ பேர் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஏன் வந்து எஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை நீங்கள் வந்து ராமர் கோயில் விழாவுக்கு வந்து கூப்பிடல? இப்படி காத்திரமான முக்கியமான கேள்விகள்.
அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி கொள்கை அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு இப்படின்ற பிரச்சனையை வந்து தீவிரமாக ராகுல் காந்தி எங்கே போனாலும் இன்னைக்கு வந்து பேசுகிறாரு. இந்த கொள்கையை பேசி தான் திராவிட இயக்கம் வந்து சவுத்தில் வந்து பெரிய அளவில் வந்து இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வந்து இருக்கிறாங்க. சமூக நீதி தான் இன்னைக்கு அந்த சமூக நீதின்ற கொள்கையை வந்து காங்கிரஸ் வந்து கையில் எடுத்திருக்குது. இப்போ பழைய ஓட்டு வங்கி அவங்களுக்கு திரும்புறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ராகுல் வந்து இன்னும் தெளிவாக துணிச்சலாக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக வந்து பேசுகிறாரு. அப்போ பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய மக்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு அப்படின்றது ஒரு பெரிய மாற்றம். மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சிக்கு தென்னிந்தியாவை சேர்ந்த ஒரு தலித் வந்து இன்னைக்கு வந்து லீடராக கார்கே வந்து வந்திருக்கிறாரு. இதுவே ஒரு காங்கிரஸில் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குது அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான். இப்படி மாற்றங்களோடு காங்கிரஸ் வர்றது இன்னைக்கு பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பயங்கர எரிச்சலாக இருக்குது. மறுபடியும் அதிகாரம் போயிருமோன்ற பயம் இருக்குது. அங்கே மட்டும் கிடையாது, டெல்லியில் சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு.
முக்கியம்.
ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும், ஆம் ஆத்மிக்கு 4, காங்கிரஸுக்கு 3 முடிஞ்சு போச்சு. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆம் ஆத்மிக்கும் சீட் ஷேரிங் முடிஞ்சுச்சு. குஜராத்தில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு.
உச்சபட்சமாக மகாராஷ்டிராவில் இவங்க குழப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சி, சிவசேனா கட்சி, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மகா கூட்டணி வந்து இன்னைக்கு அவங்களும் சீட் ஷேரிங் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ மிக முக்கியமாக மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், டெல்லி, பஞ்சாப்ல இவங்க பிஜேபி ஒரு சீட்டு கூட வராது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பஞ்சாப் இப்படி எல்லா வட மாநிலங்கள் எல்லாமே எது அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்களோ அங்கே எல்லாமே இன்னைக்கு காலியாகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. பீகாரை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமாக பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் காங்கிரஸும் சேர்ந்தா எல்லாரும் ஜெயிச்சிருவாங்க, உறுதியாக ஜெயிப்பாங்க. இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி, மகாராஷ்டிரா எல்லாத்துலேயும் வந்து காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2 மாநிலங்கள், மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் வந்து ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்.
இந்த 2 மாநிலத்திலையும் காங்கிரஸ் குறைந்த ஓட்டில் தான் தோத்தாங்க. 5 மாநில தேர்தல்லையே பிஜேபி 4,81,00,000 ஓட்டு வாங்கினாங்க. காங்கிரஸ் 4,90,00,000 ஓட்டு வாங்கினாங்க. கூட்டணி கணக்குகளில் தான் அன்றைக்கி வந்து அவங்க தோத்தாங்க.
ஆமா.
தெலுங்கானாவில் அவங்க ஆட்சியும் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல், இந்த தேர்தல் நடந்த கொஞ்ச நாள்லேயே வந்து ராஜஸ்தானில் இடைத்தேர்தல் நடக்குது. அதில் சிட்டிங் மந்திரியாக இருந்த பிஜேபிக்கார் தோற்று போனார், காங்கிரஸ் தான் ஜெயிச்சு. அப்போ ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்திலும் காங்கிரஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏராளமாக வந்து இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் காங்கிரஸ் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு முக்கியமான கட்சியாக மறுபடியும் ஜெயிச்சு வர்றது, இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வர்றது அப்படின்றது வெஸ்ட் பெங்கால்லையும் திரும்ப ஏற்கனவே முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பெரிய அளவில் வந்து மோடி ஆதரவு ஊடகங்கள் வந்து பேசினாங்க. மம்தாவுக்கும் காங்கிரஸுக்குமானது சீட் ஷேரிங் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, தனியாக தான் அப்படின்னு. இன்னைக்கு திரும்ப அதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் வந்து செட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ கெஜ்ரிவாலை வெறி கொண்டு வந்து தாக்குறாங்க. அப்போ அவருக்கு வேறு வழியே கிடையாது, காங்கிரஸோட சேர்ந்து நின்று பிஜேபியை வீழ்த்தணும். மம்தாவை வெறி கொண்டு தாக்குறாங்க, எல்லா ஃபோர்ஸையும் இறக்கி விட்டு வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு குடைச்சல் குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க, போகிறாங்க.
ஆட்சி கலைக்கிற அளவு கூட சொன்னாங்க.
அதனால் அவங்களும் இன்னைக்கு சேர்ந்து நின்று தான் ஆகணும். அப்போ இவர்கள் பண்ணுற இடி மூலமாக, ஐடி மூலமாக, சிபிஐ மூலமாக, என்ஐஏ மூலமாக பண்ணுற நெருக்கடி தான் இன்றைக்கி எதிர்கட்சியில் ஓரணியில் வந்து கொண்டு வந்திருக்குது. ரெண்டாவது, இது ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரம் அப்படின்றது இன்றைக்கி அம்பலமாயிருக்குது. இந்த தேர்தல் 2 வாரத்தில் வரப்போகுது. காங்கிரஸ் கட்சி அக்கௌண்ட்டில் 65 கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸ் பிடிச்சிட்டாங்க. அது கேஸ் நடந்து அப்பீலில் ஸ்டே இருக்குது. ஆனால் இப்போ வந்து பணத்தை இது பண்ணிட்டாங்க. அது வந்து அவங்க உறுப்பினர் சேர்க்கையிலையும் அவங்க கட்சியில் டொனேஷன் வாங்கினது, அந்த பணத்தை பிடிச்சிட்டாங்க. இப்போ எப்படி வந்து இவங்க பிஜேபியோட வந்து போட்டி போட முடியும்னு சொல்லுங்கள். தேர்தலுக்கு எப்படி செலவு பண்ண முடியும்? இப்போ அவன் 6500 கோடி அஃபீஷியலாகவே வாங்கியிருக்கான்.
ம்.
இவங்க அக்கௌண்ட்டில் வச்சுருந்த பணத்தையும் நான் வந்து எடுத்துறேன்றது இன்றைக்கி வந்து அது பொருளாதார பயங்கரவாதம், சர்வாதிகாரத்தின் உச்சமாக பொருளாதார பயங்கரவாதம் காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்கு. மோடியின் பொருளாதார பயங்கரவாதம்னு சொல்லி அப்படி வார்த்தையெல்லாம் பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டாங்க.
ம்.
நீ உச்சபட்சமாக அதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் இந்த இடியை பொறுத்தவரை இன்னொரு பிரச்சனை, இந்த எலக்ட்ரோல் பாண்ட் கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவான தீர்ப்பு சொல்லிருச்சு.
ஆமா, வேற ஒரு சர்ச்சை உருவாயிருக்கு இப்ப.
ஆமாம், அதில் வந்து இந்த இடி ரெய்டு பண்ண கம்பெனிஸ் அவங்ககிட்ட இருந்து 350 கோடியை பிஜேபி வாங்கியிருக்கு. முத நாள் போய் தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனியில் இடி ரெய்டு பண்ணுறது, அடுத்த நாள் வந்து நீ 100 கோடி கொடுன்றது. தமிழ்நாட்டிலே ஒரு லாட்ரி மார்டின் கம்பெனியில் 150 கோடி 2 நாளில் வாங்கியிருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தா? இப்போ இடி நேர்மையானது நேர்மையானது என்னென்னமோ பேசுனாங்கல்ல. இப்போ ரெய்டு பண்ணுறது அப்புறம் பிஜேபிக்கு பணம் கொடுத்துறது, போய் ரெய்ட் பண்ணுறது பிஜேபிக்கு பணம் கொடுன்றது, ரெய்ட் பண்ணுறது நீ கட்சி மாறுன்றது, ரெய்ட் பண்ணுறது அணி மாறுன்றது, இதான் நடந்திருக்குது. இப்போ இடி என்ற நிறுவனம், ஐடி என்ற நிறுவனம், இன்கம் டேக்ஸு, சிபிஐ எல்லாமே முழுக்க முழுக்க இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக இந்திய அரசியல் வரலாற்றில் பயன்படுத்தப்பட்டதில்லை அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம்.
தமிழ்நாட்டில் நம்மளுக்கு தெரியும், அங்கித் திவாரின்னு ஒரு ஆள் இன்னும் உள்ள கிடக்கார், விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புனது, ராஜஸ்தானில் அவங்க பிடிபட்டது, இப்படி எல்லாமே மொத்தத்தில் இடி என்ற நிறுவனம் வந்து ஒரு கேடான ஒரு நிறுவனமாக பிஜேபினால் மாற்றப்பட்டுருச்சு அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு கெஜ்ரிவாலை வந்து இது பண்ணுறாங்க,
இல்ல, வெளிப்படையா அப்படி மிரட்ட முடியுமா என்ன?
வெளிப்படையாக தான் மிரட்டுறாங்க. அதான் கெஜ்ரிவால் தான் சொல்லியிருக்காரு. கெஜ்ரிவால் கட்சியிலேருந்து ஸ்டேட்மெண்ட் தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறு, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் உன்னை வந்து 26ஆம் தேதி சம்மன் கொடுத்து கைது பண்ணுவான் அப்படின்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி நேரடியாக வந்து சொல்லிட்டாங்க. அதை நோக்கி தான் போகும் பாருங்க. அவ்வளோ பாசிசத்தோட மோடி அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்க துணை முதல்வர் இன்னைக்கு வரை அவங்க மணிஷ் சிசோடியாவை வெளியே விடலை. இவ்வளோ காலம் வெளியே விடலை. எந்த கேஸில் நீங்கள் ஒரு வழக்கு விசாரணை நடத்தி தண்டனை நடத்த பிறகு ஜெயிலுக்கு போவாங்க.
துணை முதல்வர் உழவு
அதுக்கு முன்னாடியே ஜெயிலில் நீங்கள் வச்சுட்டா நாளைக்கு விடுதலை ஆகிட்டா இந்த 2 ஒரு 3 வருஷம் அவர் ஜெயிலில் இருக்கார், அதுக்கு யார் பொறுப்பு? நீதி பரிபாலன முறை, குற்றவியல் நீதி பரிபாலன முறையின் அடிப்படை கோட்பாடு, அது கான்ஸ்டியூஷனில் அதுதான் வந்து சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஆனால் இங்கே முதல்ல பிடிச்ச எல்லாரையும் வந்து அந்த 3-4 வருஷம் ஜெயிலில் வச்சிடுறது, அப்புறம் 5-6 வருஷம் கழிச்சு கேஸை விடுதலை பண்ணுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படிதான் இன்னைக்கு இடி கேஸில் எல்லாமே வந்து நடக்குது. 3500 கேஸ் இடி வந்து போட்டிருக்கான். எத்தனை கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டு எத்தனை பேர் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தான்? இப்போ இடி என்ற நிறுவனம் என்றது எப்படி இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு நேரடியாக வந்து தெரியுது. முழுக்க முழுக்க பணத்தை அழுத்தி போய் மோடி அமித்ஷாட்ட கொடுக்கறது, அந்த பணத்தை வச்சு அவங்க எம்எல்ஏ கவர்மெண்ட்டாக விலைக்கு வாங்குறது, கட்சியை உடைக்கிறது, கோவாவில், மகாராஷ்டிராவில் எல்லா இடத்துலையும், அது கர்நாடகா எல்லாத்துலையும் நம்ம வந்து அதை வந்து பார்த்தோம். இந்த சூழ்நிலையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டு விஷயத்தில் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று எலக்ட்ரல் பாண்டு, இன்னொரு சண்டிகர் மேயர் தேர்தல். அதுக்கப்புறம் இங்கே வந்து கூட்டணி அவங்களுக்கு பயங்கர இது எரிச்சலை கிளப்பியிருக்கு. மோடி அமித்ஷாவும் தலையில துண்டை போட்டு உட்கார நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னொன்று பாருங்க, முக்கியமாக பிஜேபி கூட்டணிக்கு நீங்கள் எந்த கட்சியும் போக மாட்டாங்க.
ஆமா,
10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, பெரிய பவர்ஃபுல்லான கட்சி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பல லட்சம் கோடி அவங்கள்ட்ட பணம் இருக்குல்ல, எந்த கட்சி பெரிய கட்சி கூட்டணியில் இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நிதிஷ்குமாரை இப்போ வந்து மிரட்டி வச்சிருக்கிறாங்க ஒழிய, அடிமை போல இருந்த எடப்பாடி கூட நான் உன்னோட சேர முடியாது.
எடப்பாடி கூட வெளியே வந்துட்டாருங்களே.
ஏன்னா எடப்பாடிக்கு விருப்பம் இருக்கலாம், கட்சி கீழேன்னு சொல்கிறாங்க. இந்த கட்சியோட சேர்ந்தா நம்ம ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது, நீங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்லி எடப்பாடியை வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு, என்ன எது திறந்தாலும் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு ஏடிஎம்கேல எல்லாரும் சொல்லிட்டாங்க. எடப்பாடி, ஜெயக்குமார், கோகுலேந்திரா எல்லாரும் வந்து அது வந்து உதயகுமார், ஆமாம் ஆமாம், புள்ளப்பூச்சிகள் கூட இன்னைக்கு வந்து பிஜேபி ஒதுக்குறது அப்படின்ற நிலைமை தான் இருக்குது.
கோகுலுங்களா ஒரு உதயகுமார் கூட பேசியிருக்காரு, ஏழை சின்ன பையல பேசியிருக்காரு அவரு.
அந்த அளவுக்கு அரசியல் தீண்டத்தகாத ஒரு கட்சியாக பிஜேபி சவுத் அரசியலில் ஒதுக்கி இருக்கிறாங்க. நார்த் அரசியலில் யாரும் வந்து அவங்களோட சேர மாட்டாங்க. இது இவ்வளவு பெரிய கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, மோடி இவ்வளவு பெரிய ஆள், அமித்ஷா பெரிய வந்து அவர் வந்து திறமையானவர் அப்படின்னு சொல்லி சாணக்கியர் போல் அப்படிலாம் சொன்னால் இதுவரை வந்து ஒரு கட்சி கூட கூட்டணியை வந்து அவங்களால சேர்க்க முடியல. சவுத்தில் கேரளாவில் அவங்க வர முடியாது. கர்நாடகாவில் ஜனதாதளம் கடைசி நேரத்தில் மாறுமான்னு தெரியல. தெலுங்கானாவில் அவங்களுக்கு கூட்டணி கிடையாது. ஆந்திராவிலையும் இதுவரை கூட்டணி வந்து வரல. இப்படி தான் சவுத்தோட நிலைமை. நார்த்துலேயும் எந்த இடத்துலையும் வந்து பெரிய கட்சிகள் கூட்டணி வந்து இல்லை. நார்த் ஈஸ்டில் கூட மணிப்பூர் பிரச்சனை, பல பிரச்சனையில் அவங்களுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பு இருக்குது. இப்போ ஒட்டு மொத்தமாக அப்படின்னு பார்க்குற போது இவிஎம் துணை இல்லைன்னா பிஜேபி வந்து ஜெயிக்கிறதுன்றது 100% வந்து குதிரை கொம்பா மாறி இருக்கு அப்படின்றதா கள நிலைமைகள் வந்து உணர்த்து. மீடியா என்னதான் தூக்கி நிறுத்த முயற்சி பண்ணாலும் அது வந்து செல்லாது அப்படின்றதா வந்து இருக்கு. இன்னைக்கு இவிஎம்முக்கு எதிராகவே பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு, ஆமாம், திரும்ப ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு கூட திரும்ப ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு.
இந்த தமிழ்நாட்டிலேருந்து நந்தினி ஆனந்தன்றவங்க குஜராத்லேருந்தே தொடங்கி வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
பல கட்சிகள் இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க. சோசியல் மீடியாவில் விவாத பொருளாயிருக்கு. இந்திய பழைய தேர்தல் ஆணையர் குரோசி கூட சொல்லியிருக்கிறாரு, மக்களுக்கு சந்தேகம் வந்துட்டா நீங்கள் வாக்குச்சீட்டு தான் நடத்தணும்னு. இப்போ அதை மட்டும் வந்து இந்தியாவில் உள்ள கட்சிகள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணால் நிச்சயமாக இந்த மோடி ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை வந்து அதிகாரத்துலேருந்து தூக்கி எறிகிறது அப்படின்ற வேலையை வந்து செய்யணும். இந்த தடவை அதை செய்யலைன்னா இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதனால் இந்தியா கூட்டணியில் வேற சிக்கல்கள் பிரச்சனை இருந்தாலும் அவர்களை ஆதரித்து இவர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து முதல்ல இறக்குறது, அதற்கு பிறகு இந்த இவர்கள் செல்வாக்கு, இவர்கள் கருத்து, இவங்க பேசுகிற பெரும்பான்மை வாதம் எல்லாத்தையும் காலி பண்ணுறது, அதுக்கு தீவிரமாக வேலை செய்கிறன்றதா இந்தியாவில் உள்ள எல்லோரின் கடமை. அம்பேத்கர், பெரியார், பூலே, காந்தி பலரும் வந்து இந்த நாட்டை நேர்லேருந்து முன் தள்ளி கொண்டு வந்தாங்க. பிஜேபி பின்னாடி இழுத்துட்டு போக பார்க்குது. இப்போ ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட எல்லோரும் அதை தடுப்பது அப்படின்றதான் இன்னைக்கு வரலாற்று கடமை. சில துரோகிகள் இன்னைக்கு பிஜேபிக்கு போகலாம், குறுகிய கால நலன்களாக நான் ஜட்ஜாக போகிறேன், நான் வந்து ஐஏஎஸ் ஆக போகிறேன், நான் மினிஸ்டர் ஆக போகிறேன், எம்எல்ஏ எம்பி ஆக போகிறேன், எனக்கு காசு வருதுன்னு போகலாம். ஆனால் வரலாறு அவர்களை வந்து மன்னிக்காது. வரலாற்றில் வந்து எப்பயுமே நியாயத்துக்காக, உண்மைக்காக, மக்களுக்காக போராடியவர்கள் மட்டும்தான் வரலாற்றில் நிற்பாங்க. நீங்கள் எந்த பக்கம் வரலாற்றில் அநீதியின் பக்கமா நீதியின் பக்கமான்னு முடிவு பண்ணுங்க.
உலக அளவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மர்டர் டெமோக்ரஸின்றது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது.
ஆமாம்,
குறிப்பாக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்குது.
அதான் இன்னைக்கு விவசாயிகள் போராட்டத்தை ஒட்டி தான் இந்த விவாதம் மறுபடியும் வந்து வந்திருக்குது. இன்னைக்கு விவசாயிகள் வந்து கொரோனா காலத்தில் அவங்க விடாமல் போராடினாங்க. அப்போ மோடி அரசாங்கம் வந்து வாக்குறுதி நீ தான் கொடுத்த, பயிர்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை தாரோம், அதுக்கு சட்டம் கொண்டு வரோன்னு அவங்க இவ்வளவு நாள் பொறுத்து பார்த்தாங்க. 3 வருஷம். அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு. இப்போ அவங்க கேட்டாலும் இப்போ அதை செய்ய மாட்றாங்க. இப்போ நியாயமான முறையில் அவங்க வந்து போராடுறாங்க. நியாயமான முறையில் போராடுறவங்கள எல்லையில் எதிரியில் ட்ரீட் பண்ணுற விட மிக மோசமான முறையில் இந்தியாவில் ட்ரீட் பண்ணுறாங்க. இன்றைக்கி உலகம் பூரா அம்பலமாயிருச்சு. இன்றைக்கி மீடியா இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, எல்லாரும் எடுத்து போடுறாங்க. எவ்வளோ பெரிய இரும்பு கம்பியை வைக்கிறாங்க, புல்லட்டை வந்து அடிக்கிறாங்க, ட்ரோனை வச்சு வந்து குண்டுகள் வீசுகிறாங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் ஸ்ட்ராங் ஆகிட்டு போகிறது, சீட் ஷேரிங் முடிஞ்சது.
ஆமா
இன்னொரு பக்கம் விவசாயிகள் கூட்டணியை தொண்டையில் மாட்டின முள்ளு போல் மோடிக்கு மாட்டிக்கிச்சு. இப்போ அதை எடுக்கவும் முடியலை, முழுங்கவும் முடியலை. இப்படி ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் வந்து மோடியும் அமித்ஷாவும் RSS நிற்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. விவசாயி அடித்தா அவன் திருப்பி அடிக்கிறான். இங்கே மற்ற இடத்துல மாதிரி இல்லை, அவங்க உறுதியான ஒரு விவசாயிகளாக இருக்கிறாங்க.
ஆமா
டிராக்டரு, ட்ரோலி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஏறி அடித்து போகக்கூடிய உண்மையிலே இந்த நாட்டில் வந்து மிக தைரியமான நபர்களாக, அரசியல் கட்சிகளெல்லாம் பின்பற்ற வேண்டிய நபர்களாக வந்து விவசாயிகள் வந்து இருக்கிறாங்க. மோடியை ஏற்கனவே மண்டியிட வைத்தவர்கள் அவர்கள் தான். அந்த சட்டத்தை திரும்ப பெற வச்சவன் அவங்க தான். இவர்கள் மீது தாக்குனா சர்வதேச அரங்கில் வர்ற அழுத்தம் எல்லாமே அவங்களுக்கு வந்து சிக்கலாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இந்தியாவில் வந்து எப்படி ஜனநாயகம் நசுக்கப்படுகிறது அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பத்திரிகையாளர் உரிமையில் வந்து இந்தியா கீழே இருக்கு உலகத்தில், பட்டினி குறியீட்டில் கீழே இருக்குது.
ஆமா.
சுதந்திரமாக கருத்துரிமை பேச்சுரிமையில் இந்தியா வந்து ரொம்ப கீழே வந்து கிடக்குது. இப்போ எல்லா விஷயத்து மனித உரிமையில் ரொம்ப கீழே கிடக்குறாங்க உலகத்தில் எல்லாம். ஆப்கானிஸ்தானை விட, பங்களாதேஷை விட, இலங்கையை விட பல இடங்கள்ல வந்து இந்தியா கீழே தான் வந்து கிடக்குது எல்லா குறியீட்டிலையும் வந்து. இப்போ மோடி ஆட்சியில் மொத்தமாக இந்தியா அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்றதான் அரசியல் சட்ட ரீதியாக, சமூக ரீதியாக, உரிமைகள் ரீதியாக இந்த நாடு அழிக்கப்பட்டுருச்சு. இப்போ இது இனிமேலும் விவசாயிகள் குரலையோ இந்திய மக்களின் குரலையோ மோடி அமித்ஷா கூட்டத்தால் அடக்க முடியாதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. உலகளவில் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கிறதுனால இவர்களை வீழ்த்துவது, பாசிசத்தை வீழ்த்துவது என்பது எளிதாக இருக்குது. மக்கள் வந்து அதுக்கு தயாராகணும். வீழ்த்த முடியாத எதிரி அப்படின்னு உலகத்தில் யாரும் கிடையாது. வரலாற்றில் ஹிட்லர் மாதிரி பல பேர் குப்பை தொட்டிக்கு போயிட்டாங்க. இன்னொரு 4-5 வருஷத்துல மோடின்னு ஒரு ஆள் இங்கே இருந்ததே தெரியாமல் வந்து போகக்கூடிய நிலைமை தான் வரும். அதனால மக்களிடமிருந்து, விவசாயிகளிடமிருந்து கட்சிகள் பாடத்தை கற்றுக்கணும். எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் இந்த அளவுக்கு நடக்குது, ஏன் கட்சிகள்லாம் நாடு முழுவதும் நீங்கள் அதுக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்த மாட்டீங்க, போராட்டம் நடத்த மாட்டீங்க? பண்ணணும்ல. தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகள்லாம் ஊர்வலம் பண்ணுங்க, நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினா நிச்சயமாக அந்த விவசாயிகளுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் வந்து கிடைக்கும். அந்த போராட்டத்தின் நியாயம் என்பது உணரப்படும். அதை நோக்கி வந்து போகணும். அந்த வரலாற்று கடமையை கட்சிகள் தவற விடக்கூடாது.
நன்றி சார்.
நன்றி.